கோடி வகை வேறு உன்னை தேடி வரும் பாரு, வாழ்வு தரும் மண்ணை அவள் காத்திடுவாள் முன்னை. பாதையிலே போகையிலே தோன்றுவாள், சோகமுனை தீண்டையிலே தேற்றுவாள்.
பச்சை புடவைக்காரி இச்சையருளும் தாயே, பாதாளம் ஆகாயம் ஆளுவாள். பச்சை புடவைக்காரி அச்சமெதையும் மாற்றி பாராளும் மீனாட்சி ஆகிறாள்.
மதுரையில் ஒரு ராணி மனங்களில் வருவாய் நீ, பூவுலகம் யாவையும் நீ காக்கிறாய். தின தினம் உனை தேடி வருபவர்களும் கோடி, தீராத சோகங்களை தீர்க்கிறாய். ஏதேதோ தோற்பு நீதானே காப்பு, மாறாதோ மாட்டிவிடும் பாவமே, நீ பாராய் ஓடிவிடும் யாவுமே.
பச்சை புடவைக்காரி அச்சமெதையும் மாற்றி பாராளும் மீனாட்சி ஆகிறாள்.
கோடி வகை வேறு உன்னை தேடி வரும் பாரு, வாழ்வு தரும் மண்ணை அவள் காத்திடுவாள் உன்னை.
தாயே. ஆ ஆ சிஸ்டர், மிஸ்டர் கருணாகரன் ஒருத்தர் அட்மிட்டாக இருக்காரு. அவர் எந்த வார்டில் இருக்காருன்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
சரி கொடுத்துரு.
என்ன ஸ்ரீதர் என்னப்பா?
ஆ இதோ இவர் தான், நான் பார்த்துக்கிறேன். என்னாச்சு? உன்னை பார்க்கலாம் தான் வந்தேன் கருணா. நீ படியிலேருந்து கீழே விழுந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட்டாக இருக்கிறதா கேள்விப்பட்டு நான் உன்னை பார்க்க தான் ஓடி வந்தேன்.
என்ன பார்க்கவா? ஒன்றும் இல்லை ஸ்ரீதர், ஒரு சின்ன அடிதான். கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணேன், அதான் ஃபுல் பாடி செக்கப் பண்ணிட்டு போகலாமேன்னு வந்தேன். இதெல்லாம் டாக்டர் பார்த்துக்குவாங்க. பிஸ்னஸில் தான் ஒரு பெரிய பிரச்சனை, ஐடி ரைடு வேற.
பிஸ்னஸில் பிரச்சனையா?
அதான் டென்ஷனில் படியிலிருந்து கீழே விழுந்துட்டேன்.
உனக்கு அடுத்தடுத்து பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையாக வந்துக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் நீ ரொம்ப கவனமாகவும் பொறுமையாகவும் நேர்மையாகவும் இருக்கணும்.
<laughs> என்ன ஸ்ரீதர், கேப்பில் கடா வெட்டுற பாத்தியா?
ஆ
இங்க பாரு, மற்ற ஆளுங்கிட்ட பேசுற மாதிரி எங்கிட்டயே நேரங்காலத்தை பத்தி பேசிட்டு இருக்கலாமா? எனக்கு இதுலலாம் நம்பிக்கை இல்லப்பா. நீ நம்புற விஷயத்த என்னையும் நம்ப சொல்லாத.
கர்ணா, நீ என் நண்பன். ஒரு நண்பனா உங்ககிட்ட சொல்ல வேண்டியது என் கடமை. ஒரு நல்ல நண்பனை ஆபத்தில் அறின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் கஷ்ட காலத்துல கடவுளை நினைக்கணும். இப்ப இருக்கிற உன்னோட நிலைமைக்கு பச்சை புடவைக்காரியை வேண்டிக்க.
நீ சொன்ன பச்சை புடவைக்காரியை கும்பிட்டா எல்லாம் சரியா போயிடுமா? இல்ல அவளை கும்பிடாம போனா இன்னும் தண்டிப்பாளா? அப்படி நடந்தா உன் பச்சை புடவைக்காரிக்கும் ஒரு அரசியல்வாதிக்கும் என்ன வித்தியாசம்? அரசியல்வாதி தனக்கு ஜால்ரா தட்டுறவனுக்கு எல்லாம் செய்வான். உன்னோட அம்மன் அவன் மேல நம்பிக்கை வச்சிருக்கிறவங்கள காப்பாத்துவா, அப்படித்தானே? அன்னைக்கு என்னமோ பெருசா சொல்லிட்டு இருந்த, அவன் அவன் செஞ்ச கர்மாவுக்கு அனுபவிச்சுதான் ஆகணும்னு. இன்னைக்கு உன் அம்மனை கும்பிட்டா பிரச்சனை சரியாயிரும்னா நீ சொன்ன அந்த கர்மா கணக்கெல்லாம் முடிஞ்சிருமா? அப்படி ஒரு விஷயம் நடந்தா அதுக்கு பேர் என்ன தெரியுமா? லஞ்சம். லஞ்சம் வாங்கிட்டு ஒரு போலீஸ்காரன் குற்றவாளியை தப்பிக்க விடுறதும் நீ சொல்றதும் ஒண்ணுதானே? இதை பார் ஸ்ரீதர், நீ எப்பெல்லாம் உன் கடவுளை பத்தியும் உன் பச்சை புடவைக்காரியை பத்தியும் பேச்சு எடுக்கிறியோ அப்பெல்லாம் உன்னை சங்கடப்படுத்துற மாதிரி நான் பேசிடுறேன்ப்பா. இதை பார், இதுக்கப்புறம் நீ இந்த மாதிரிலாம் என்கிட்ட பேசாத. என்னை பார்க்க வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
ஆ சரி, நீ போ, எனக்கு வேலை இருக்கு, வரேன்.
போலாமா? ஆ.
இவனுக்கு நாம நல்லது தானே சொன்னோம், இப்ப கூட பிடிவாதத்தை விட மாட்டேங்கிறான். பிரச்சனையில இருக்கான். பச்சை புடவைக்காரியை கும்பிட்டுக்கடான்னு சொன்னது தப்பா? அதுக்கு இப்படியா பேசுவான்? இவனுக்கு என்ன தெரியும் என் பச்சை புடவைக்காரியை பத்தி? லஞ்சம் வாங்குற அரசியல்வாதி போலீஸ்காரன் கூடலாம் கம்பேர் பண்றான். ச்சே, இவனுக்கு நல்லது செய்ய போய் எனக்கு பிபி ஏறிடுச்சு.
சார், பிபி செக் பண்ணலாமா?
தாயே,
வாங்க,
தாயே, நீங்க இங்க?
உட்காருங்க. உன் சோர்வுக்கு காரணம் என்னவென்று எனக்கு தெரியும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேனே, மனதில் அன்பு குறையும் போதுதான் துன்பம் வருகிறது என்று. அது தெரிந்துமா நீ வருத்தப்படுகிறாய்?
என் நண்பன் கர்ணா கர்மால இருந்து தப்பிச்சிட முடியுமான்னு என் நண்பன் கருணாகரன் சொல்லும் போது அது என்னை ரொம்ப காயப்படுத்திருச்சு. கர்மால இருந்து அவன் தப்பிக்க முடியுமா தாயே?
<laughs> நிச்சயமாக முடியாது. ஆனால் அன்பு இருந்தால் கர்ம கணக்கை எளிதாக சரி செய்ய வழி கிடைக்கும்.
குழப்பமா இருக்கு தாயே, கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்க தாயே.
அதோ அந்த காட்சியை பார்.
மேத்யூ, அந்த சோஃபாவை செக் பண்ணுங்க.
அண்ணா வணக்கண்ணே.
வணக்கண்ணா.
ஆ, எப்போ வந்தானுங்க?
காலையிலேயே திடுதுப்புன்னு வந்துட்டாங்கண்ணே. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு கால் பண்ணேன்.
ஏதாவது கண்டுபிடிச்சானுங்களா?
ஆமாண்ணே,
பண்ண வீட்டில் தான் எல்லாம் இருக்குன்னு இன்கம் டேக்ஸ்காரனுக்கு எப்படிடா தெரியும்?
எனக்கு என்னமோ உங்கள் மேலே இருக்க கோவத்தில் அந்த ராமசாமி தானே இந்த வேலையை பண்ணியிருக்கணும்னே.
நீ சொல்றது மட்டும் உண்மையா இருந்தது, அவனை இங்கேயே கொன்னு புதைச்சிருவான், ஜாக்கிரதை.
சத்தம் போட்டு பேசாதீங்கண்ணே. உள்ளே வந்திருக்க ஆபீசர் அவனோட ஆளாக இருந்தால் நமக்கு தானே பிரச்சனை.
டேய், வரப்போறது நம்ம ஆட்சிடா, உனக்கு தெரியும்ல. என்ன பயமுத்தி பார்க்குறானுல நம்மள. பவர் மட்டும் நம்ம கையில் வரட்டும், அப்புறம் இருக்கு எல்லாருக்கும். டேய், பொருளோட எல்லாம் ரெடியாக இருக்கணும்.
அண்ணா. ம்,
நான் கூப்பிட்டதும் எல்லாரும் உள்ளே வரணும்.
சரிண்ணா.
டேய், நீ வாடா.
ஆ
சார், இதோ கொஞ்சம் பாருங்க.
அதை எடுங்க.
ம்
நீ இங்கே இரு, ஏதாவது நான் கூப்பிட்றேன். ம்
ஆ சரிண்ணே. ஆ.
சார், இங்க பாருங்க, எவ்வளோ ஜுவல்ஸு.
சார், கொஞ்சம் ரைடை நிறுத்துங்க சார், ப்ளீஸ்.
யார் நீங்க?
சார், இந்த வீட்டு ஓனர் சார்.
அதெல்லாம் உள்ள வரக்கூடாது யாரும்.
எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம் சார்.
சார் சொல்லிட்டு இருக்காங்கல்ல.
சார், எலெக்ஷன் நடக்கிற நேரத்தில் என் வீட்டில் ரெய்டு பண்ணி இவ்வளோ பணம் சிக்குச்சின்னு வெளியே தெரிஞ்சா எதிர்கட்சிக்காரனும் பத்திரிக்கைக்காரனும் என்னை வச்சு கிழி கிழின்னு கிழிச்சிருவானுங்க சார். என் அரசியல் வாழ்க்கையே முடிஞ்சு போயிடும் சார். சார், உங்கள் யார் யாருக்கு எவ்வளோ எவ்வளோ கொடுக்கணும்னு சொல்லுங்கள் சார். எங்கே கொடுக்கணுமோ யார் மூலமாக கொடுக்கணுமோ நானே கொண்டு வந்து கொடுத்துறேன் சார். அப்படி இல்லையா நீங்களே தேவையானதை எடுத்துட்டு எனக்கு கொடுத்துருங்க சார். தயவு செய்து என்னை எப்படியாவது காப்பாற்றி விடுங்க சார், ப்ளீஸ்.
எங்களை பார்த்தா எப்படி தெரியுது? லஞ்சம் வாங்கிட்டு வேலை செய்யற மாதிரி தெரியுதா? அரசாங்கத்துக்காக நேர்மையா வேலை செய்யறவங்க நாங்க. எங்களை பணம்லாம் கொடுத்து விலைக்கு வாங்கிட முடியாது. வெளியில போங்க.
துபார், நாங்க கஷ்டப்படுற நேரத்தில் எங்களுக்கு ஏதாவது வந்து உதவி பண்ணிருக்கீங்களா? நாங்க ஓடி ஆடி சம்பாதிச்சு வச்சதெல்லாம் மொத்தமா வந்து பிராஞ்சின்னு போயிடுவீங்களா? இங்க ஒருத்தனும் வெளியே போக முடியாது, ஜாக்கிரதை. டேய், அவனுங்களை வர சொல்றா.
டேய் வாங்கடா. சொல்ல.
டேய், இவனுங்களை எல்லாரும் ரூம்ல போட்டு பூட்டுறா.
நீங்க எவ்வளவு பெரிய தப்பு பண்றீங்கன்னு தெரியுமா? இதுக்கெல்லாம் என்ன தண்டனைன்னு தெரியுமா?
அதெல்லாம் பாத்துக்கலாம் சார்.
பெரிய அரசியல்வாதின்னு சொல்றீங்க, ரைடுக்கு வருவாங்க போலீஸுக்கு தகவல் கொடுக்காமையா வருவாங்க? இன்னும் கொஞ்ச நேரத்துல போலீஸ் வந்துடும் பாருங்க.
டேய், என்ன சத்தம்னு பாரு.
சரிண்ணே. அண்ணே, போலீஸ் வருதுண்ணே.
இவனை அரெஸ்ட் பண்ணுங்க.
எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணுங்க இன்ஸ்பெக்டர். வெப்பன்ஸோட த்ரெட்டன் பண்றாங்க.
எஸ் சார், இவங்க தான். ஒருத்தரையும் விடாதீங்க, எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணுங்க.
சார், எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம் சார்.
அதெல்லாம் ஸ்டேஷன்ல வந்து பேசிக்கலாயா. வாயா.
அந்த காட்சியை பார்த்து உனக்கு என்ன தோன்றுகிறது?
அவர் செஞ்சது தப்பு தான் தாயே. ஆனா இதே மாதிரி ஒரு சூழ்நிலையில ஒருத்தர் மாட்டிக்கிட்டு உங்களை தொழுதா, இல்ல இல்ல தான் மனசுல அன்பு அதிகப்படியாகிற மாதிரி காரியங்களை செஞ்சா என்ன தாயே நடக்கும்?
நான் என்ன எதிர்பார்த்தேனோ அதே கேள்வியை கேட்டுவிட்டாய். நீ கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்வதை விட மற்றொரு காட்சியை பார்.
இந்த ஷாட் முடிஞ்சோன்னே நம்ம இந்த mid range.
Sir, good morning.
Yes ma'am, இதுதான் நாம் இன்னைக்கு ஷூட் பண்ண போகிற இடம்.
ஓகே.
நான் உங்கள்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இமயமலை பேக்ட்ராப்பில் நீங்கள் அப்பியர் ஆகி பண்ணுற மாதிரி. அது இப்போ இங்கே ப்ளூ மேட்டில் நம்ம ஷூட் பண்ணிடுறோம். தென் அதை சிஜியில் கன்வர்ஷன் பண்ணிடுறோம். அதை வந்து கைலாஷில் ஸ்னோ பேக்ரவுண்டில் நீங்கள் அப்பியர் ஆகி அந்த போல்டான மேட்ரை நீங்கள் பேசினதை இப்போ நம்ம எடுக்க போகிறோம்.
ஓ சூப்பர், ஃபேண்டாஸ்டிக்.
வாங்க போகலாம். படத்தில் இது ரொம்ப எமோஷ்னலான ஒரு சீக்வன்ஸு. Okay madam. ரெடியாம்மா?
மிரர் காட்டு.
பா, அந்த மாலை எங்கப்பா? கொண்டா கொடு.
கொடுங்க.
ஸ்னோ எஃபெக்ட் ரெடியா?
Ready sir.
வாங்க வாங்க. எப்பா இங்கே பொசிஷன் பண்ணிக்க. டெல்லி லென்ஸ் ஓகேவா?
ஓகே.
என்ன லென்ஸ் போட்டிருக்க?
50 sir.
Good, ready.
Okay
மா, ரெடினா சொல்லுமா, டேக் போயிடலாம்.
Ready sir.
Yeah, clap in action.
என்னை உண்மையாய் உணர்ந்து கொள்பவர்களுக்கு மட்டுமே என் இருப்பு புரியும். என்னை துவேஷம் செய்பவர்களை கூட நான் மன்னித்து விடுவேன். ஆனால் சமுதாயத்திற்கு துரோகம் செய்பவர்களை எந்த ரூபத்தில் வேண்டுமானாலும் நான் தண்டிக்காமல் விடமாட்டேன்.
Cut it madam, ஒரு one more.
Ah, okay sir.
Ah ah yeah good. அப்பா ரெடியா?
Ready sir.
ஒரு தடவை பார்த்துக்குங்க. Ready, sound, action.
என்னை உண்மையாக உணர்ந்து கொள்பவர்களுக்கு மட்டுமே என் இருப்பு புரியும். என்னை துவேஷம் செய்பவர்களை கூட நான் மன்னித்து விடுவேன். ஆனால் சமுதாயத்திற்கு துரோகம் செய்பவர்களை எந்த ரூபத்தில் வேண்டுமானாலும் வந்து தண்டிக்காமல் விடமாட்டேன்.
Cut it. Ah super ma'am.
ம்
Madam, வீட்டில இருந்து ஃபோனு.
ம் ஆ ஆ ரேஷ்மா, இது எப்படி? ஆ கொடுங்க. ம்
சரிங்க மேடம், வெயிட் பண்றேன்.
ஹலோ, வேல்முருகன் பேசுகிறேன் மேடம்.
ஆ சொல்லுங்க.
நம்ம வீட்டில் ஐடி ரைடு நடக்குது மேடம்.
என்னது? எப்ப வந்தாங்க?
Half an hour ஆச்சு மேடம்.
சரி, பாப்பா ஸ்கூல்ல இருந்து வந்துட்டாளா?
ஆ வந்துட்டாங்க மேடம்.
சாப்பிட்டாளா?
சாப்பிட்டாங்க மேடம். மேடம் ஆ
ஆ
யார்கிட்ட ஃபோனில் பேசுறீங்க?
சார், அது
ஹலோ ஹலோ.
எங்கள் மேடத்துக்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருந்தேன். இங்கே ரைடு நடக்கிற தகவலை சொல்லிக்கிட்டு இருந்தேன் சார்.
இந்த ஃபோன் எப்படி உங்ககிட்ட வந்தது? யார்கிட்டையும் எந்த இன்ஃபர்மேஷனும் கொடுக்கக்கூடாது, புரியுதா?
Sorry sir.
போய் நில்லுங்க சைடில்.
ஆ
ஏங்க இவ்வளோ பேர் நிற்கிறீங்க, எப்படி ஃபோன் வந்தது இவகிட்ட? தரவா செக் பண்ணுங்க please. Check him.
Okay sir.
Sir, வேறு எதுவும் இல்லை sir.
Sir, file.
போயா முதல்ல இங்கிருந்து.
யா, பின்னாடி போய் தரவா செக் பண்ணுங்க.
Yes sir.
Go. If you get anything please let me know.
Okay sir.
Ah director sir, ஒரு நிமிஷம்.
ஆ சொல்லுங்கள் மேடம்.
சார், நான் இல்லாத சீன் வேற ஏதாவது இருந்து மிச்சம் இருக்கா சார்? இன்னைக்கு நான் கொஞ்சம் அர்ஜென்ட்டா கிளம்பணும்.
ஓகே மேம், பண்ணிக்கலாம். இதை இன்னொரு நாள் வேணால் நான் மேட்ச் பண்ணி எடுத்துக்கிறேன்.
ஆ சரி சார், ரொம்ப நன்றி.
நீங்கள் கிளம்புறேன்னா கிளம்புங்க.
Thanks. வா. ம்
சார், எவ்வளோ தேடியும் ஒன்றும் கிடைக்கல சார்.
ஆ, என்னங்க எவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட் அவங்க, இவ்வளோ பெரிய வீடு இருக்கு, மேலே போய் செக் பண்ணுங்க ப்ளீஸ்.
Okay sir.
கோ.
எங்கள் மேடம் வந்திருக்காங்க.
என்னாச்சு?
உள்ள பாருங்க மேடம்.
மம்மி,
என்னாச்சுடா? என்னாச்சு? ஏன் அழுதுட்டு இருக்க? ஒண்ணும் இல்ல, நான் வந்துட்டேன்லடா செல்லம், எதுவும் இல்ல. என்ன சார் பண்ணிட்டு இருக்கீங்க?
அம்மா, யாரும்மா இவங்கெல்லாம்? எதுக்குமா நம்ம வீட்ல இருக்க பொருள்லாம் எடுத்து வச்சிருக்காங்க? திருடுறாங்களாம்மா? நீங்க எனக்குன்னு சொல்லி வாங்கி வச்சதெல்லாம் எடுத்துட்டாங்கம்மா. எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா.
Madam.
Wait, I'll handle it.
Okay sir.
பாப்பா, உங்க பேர் என்ன? உங்க பேர் சொல்ல மாட்டீங்களா அங்கிள் கிட்ட?
உன் பேரை சொல்லுடா செல்லம்.
Santhoshi.
Santhoshi, very nice name. I am Aravind Srinivasan. Nice to meet you. செல்லக்குட்டி, உங்க மேலேயும் உங்க அம்மா மேலேயும் எங்களுக்கு எந்த கோபமும் இல்லை. ஆமா, உங்க அம்மா பெரிய ஆர்டிஸ்ட் தானே? அவங்களுக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்கல்ல?
ஆமா, என் ஃப்ரெண்ட்ஸு, டீச்சர்ஸ் எல்லாருமே உங்க ஃபேன் தான்.
உங்க அம்மாக்கு நடிக்கிறது தானே ஜாபே.
ம்.
எங்களுக்கு யார் யார் சம்பாதிக்கிற பணத்தை கவர்மெண்ட்க்கு தெரியாம வரி கட்டாம மறைக்கிறாங்களோ அதை விசாரிக்கிறதும் கண்டுபிடிக்கிறது தான் எங்க ஒர்க்கே. உங்க அம்மா உனக்காக வாங்கி வச்ச இந்த பொருள் எல்லாமே வரி கட்டாம சேர்த்து வச்சதுதாம்மா.
சார், குழந்தைகிட்ட போய்.
I'll handle it. இப்படி வரி கட்டாம இருந்தா கவர்மெண்ட் எப்படி மக்களுக்கு நல்லது செய்ய முடியும் சொல்லுங்க?
பாப்பா,
அந்த ஃபைல் கொஞ்சம் கொடுங்க. Yeah, give it. Madam, இதில் சீஸ் பண்ண எல்லா ஐட்டம்ஸும் எழுதியிருக்கு, பார்த்து சைன் பண்ணுங்க ப்ளீஸ். Thank you. எப்படிங்க?
அங்கிள், இதுவும் எங்க அம்மா எனக்காக வாங்கி வச்சதுதான்.
ஆ
என்னை தூங்க வைக்கணும்னா இந்த கரடி பொம்மையை தான் என் பக்கத்துல வைப்பாங்க. இதுக்கும் வரி கட்டலனா இதையும் எடுத்துக்கோங்க.
ஆ செல்லம் சந்தோஷி, இந்த பொம்மை உங்களுது தான், இதை நீங்களே வச்சுக்கோங்க. ம் ம் புடிங்க, இது உங்களோடது தான், உங்க அம்மாது இல்லை. ஓகே?
என்னை உண்மையா உணர்ந்து கொள்பவர்களுக்கு மட்டுமே என் இருப்பு புரியும். என்னை துவேஷம் செய்பவர்களை கூட நான் மன்னித்து விடுவேன். ஆனால் சமுதாயத்திற்கு துரோகம் செய்பவர்களை எந்த ரூபத்தில் வேண்டுமானாலும் வந்து தண்டிக்காமல் விடமாட்டேன்.
நான் பண்ண தப்ப எனக்கு புரிய வச்சுட்டேன். என்ன மன்னிச்சிருமா.
மேடம் அடுத்த வாரம் ஃபாரின் போகிறாங்க.
ஓகே, முடிச்சிடுறேன்.
அதுக்குள்ளே இதை முடிச்சு கொடுத்துருங்க சார். இல்லைன்னா அந்த கம்பெனிக்கும் எங்களோட ப்ராப்ளம் வந்துடும் sir.
Good morning madam.
Good morning.
வாங்க மேடம்.
உட்காருங்க ஆடிட்டர் சார். வேல்முருகன் உட்காருங்க.
Yes madam.
யாரோ மொட்டை கடிதாசி போட்டிருக்காங்க மேடம். நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க மேடம். பெட்டிஷன் அது இதுன்னு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் எவ்வளோ முடியுமோ மீட்டு கொடுத்துட்றேன் மேடம்.
வேண்டாம் ஆடிட்டர் சார், வரி கட்டாம இருந்தது என்னோட தப்பு தான். செஞ்ச தப்ப ஒத்துப்போம், வரி கட்டிருவோம். தன்னோட டெடிபியரோட கட்டி பிடிச்சு இத்தனை நாளா வாழ்ந்த என் பொண்ணு ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம அதை தூக்கி கொடுத்து என் மனச கலங்கடிச்சிட்டா. அதனால இனிமே நான் ஒரு ஃப்ரெஷ்ஷான லைஃப ஸ்டார்ட் பண்ணலான்னு முடிவெடுத்துட்டேன். வரி வட்டின்னு அரசாங்கத்துக்கு என்ன உண்டோ எல்லாத்தையும் கட்டிடுவோம். அவங்க இந்த ரெய்ட்ல கண்டுபிடிக்காதது எல்லாத்தையும் சேர்த்து ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருவோம். ஏதாவது சொத்தை வித்தாவது வரிய கட்டுறோம். அதுக்கான ஏற்பாட்டை பண்ணுங்க.
உங்களை நினைச்சா பெருமையா இருக்கு மேடம். இந்த வேலைக்காக நீங்க எனக்கு ஒத்த பைசா கூட கொடுக்க வேண்டாம்.
ஏன் சார், நாளைக்கு உங்களுக்கு பாக்கி வச்ச குறை எனக்கு வரணுமா? முதல்ல இந்த வேலையை முடிங்க.
சரிங்க மேடம், முடிச்சிடுறேன். வரேன் மேடம்.
ம்
சார், அந்த டேட் இருந்தால் நாங்கள் கொடுத்துட மாட்டோமா?
Good morning madam.
அதுக்கப்புறம் 1 second sir, அப்புறமா பேசுகிறேன்.
மேடம், நான் பயந்த மாதிரி பெருசா எதுவும் நடக்கல.
ம்
வீட்டை விற்கிற அளவுக்கு வரி பிரச்சனை இல்ல. கட்ட வேண்டிய எல்லா வரி பாக்கியும் கட்டியாச்சு. இனிமே வரிய பத்தி எந்த பயமும் வேண்டாம் மேடம்.
நான் அந்த அம்மனுக்கு மட்டும்தான் பயப்படுவேன். அவங்க என் கூட இருக்கிற வரைக்கும் எனக்கு வேற எதை பத்தியும் பயம் இல்ல.
அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் மேடம். அந்த கமிஷனர் அம்மா நீங்க ஒரு ரூபா பாக்கி இல்லாம வரி கட்டினதும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. உங்களை பார்க்கணும்னு சொன்னாங்க.
கண்டிப்பா வந்து பாக்குறேன்னு சொல்லுங்க.
சரிங்க மேடம், வரேன் மேடம்.
ம் வணக்கம் மேடம்.
வணக்கம், வாங்க உட்காருங்க.
உட்கார்.
Hi, how are you?
Hi, I'm fine.
உங்க பேரு சந்தோஷி, கரெக்ட்?
ஆமா.
என்ன மேடம் குழந்தையெல்லாம் அழைச்சிட்டு வந்திருக்கீங்க? நீங்க மட்டும் வந்திருந்தா போதுமே.
பரவாயில்ல மேடம், என் பொண்ணுக்கும் எல்லா விஷயமும் தெரியறது நல்லதுன்னு நான் நினைச்சேன். That's all.
Madam, உங்களை பார்த்தா ஆச்சரியமா இருக்கு. உங்களுக்கு நடந்த மாதிரி வேற யாருக்காவது நடந்திருந்தா அவங்க என்ன செஞ்சிருப்பாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அவங்க கிட்ட இருந்து பறிமுதல் செஞ்ச பணத்தையும் டாக்குமெண்ட்ஸையும் திரும்ப வாங்கறதுக்கு என்ன மாதிரியான பொய்யான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணுவாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். வரி கட்டுறதுல இருந்து எப்படி எஸ்கேப் ஆகலான்னு அவங்க ஆடிட்டர்கிட்ட பேசி பிளான் பண்ணி எங்களுக்கு எதிராகவே கேஸ் போடுவாங்க. ஆனா நீங்க அந்த மாதிரியெல்லாம் எதுவும் செய்யல. நீங்க கட்ட வேண்டிய டாக்ஸ ஒரு ரூபா கூட பாக்கி இல்லாம கரெக்டா கட்டியிருக்கீங்க. என்னோட சர்வீஸ்ல இவ்வளவு கரெக்டா டாக்ஸ் கட்டினது நீங்க மட்டும்தான். அதனால தான் உங்களை பார்த்து பாராட்டணும்னு தோணுச்சு, அதான் வர சொன்னேன்.
நான் செஞ்ச தப்ப நான் வேண்ட மாங்காடு அம்மா எனக்கு தெளிவா புரிய வச்சுட்டா. அது மட்டும் இல்ல, என் பொண்ணுக்கு முன்னாடி நான் ஒரு நேர்மையான அம்மாவா இருக்க விரும்புறேன்.
I am very proud of you. I appreciate you. நீங்க ஒரு ரோல் மாடலா இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். அப்புறம் நம்ம கவர்மெண்ட்டுக்காக டாக்ஸ் அவேர்னஸ் ஆட் ஒன்று எடுக்கலான்னு இருக்கோம். அதுல நீங்க தான் நடிக்கணும்.
கண்டிப்பா நடிச்சு கொடுக்கறேன் மேடம். அப்போ நாங்க கிளம்பலாமா?
ஒரு நிமிஷம். உங்க வீட்ல ரைட் பண்ணாரு ஆபீசர், அவர் உங்களை மீட் பண்ணணும்னு சொன்னாரு.
ம், Okay.
ம். Hello Aravind, please come to my cabin.
Yes ma'am. Sure ma'am.
Okay.
Okay ma'am. Hello, hi.
Uncle hi.
நீங்களே வந்துட்டீங்களா?
ஆமா.
அப்ப சூப்பர். இத உங்க கையிலே கொடுத்துடுறேன். இந்தாங்க உங்களுக்காக ஒரு gift.
Thank you uncle.
Okay, most welcome. Hello ma'am.
Hi, thank you.
You welcome.
இந்த ரெண்டு காட்சியையும் ஒப்பிட்டுப் பார். தொழிலதிபரும் நடிகையும் ஒரே பாவத்தை தான் செய்தார்கள். வரி ஏய்ப்பு. ஏறக்குறைய ஒரே கர்ம கணக்குதான். செய்த பாவத்தால் விளைந்த துன்பங்களை தொழிலதிபர் ஏற்றுக்கொள்ள மறுத்தார். கடைசியில் பெரும் சிக்கலில் மாட்டிக்கொண்டார். ஆனால் நடிகையோ பாவத்தால் விளைந்த இன்னல்களை மனமுவந்து ஏற்றுக்கொண்டார். மகிழ்ச்சியாக வளமாக வாழ்ந்தார்.
புரியுது தாயே. மனசுல அன்பு குறையும் போதுதான் துன்பங்கள் வருது. அந்த துன்பங்களை எல்லாம் மனமுவந்து ஏத்துக்கிட்டதுக்கு அப்புறம் மனசுல அன்பு கூடுது. இறைவனை பிரார்த்தனை செய்யற செயலை விட அவங்க பேரை சொல்றதுனாலதான் நம்ம துன்பங்களை போக்குறதுக்கு உதவிகளை செய்யறாங்க. ஆனா உங்களை கும்பிட்டா மட்டும்தான் துன்பம் குறையுங்கிறது அப்பட்டமான பொய் தாயே.
செஞ்ச தவறுகளை உணர்ந்து தண்டனை ஏத்துக்கிறதுக்கு முன் வந்தாவே நீங்களே பெரும்பான்மையான தண்டனையை குறைச்சிடுறீங்க.
இதை உனக்கு புரிய வைக்கதான் நான் வந்தேன்.
தாயே,
உனக்கு ஏதாவது வேண்டுமா?
ஆமா தாயே, எனக்கு 3 வரம் வேணும்.
என்னப்பா, நீயும் பட்டியல் போட ஆரம்பித்து விட்டாய்?
என்ன செய்யறது தாயே, என் பயம் எனக்கு.
சரி, கேள்.
தாயே, 1, எந்த நேரத்திலையும் என் மனசுல அன்பு குறையாம இருக்க நீங்க தான் அருள் செய்ய வேணும். 2, அப்படியே அன்பு குறைஞ்சு துன்பங்கள் வந்தாலும் அதை தங்களின் அருட்பிரசாதமா ஏத்துக்கிற மனப்பக்குவமும் வேணும்.
மூன்றாவது,
எதுவுமே வேணாம் வேணாம்னு எட்டி உதைச்சாலும் ஏறி மிதிச்சாலும் தாயே உங்களே தான் நான் கும்பிடுவேன். தாயே, நீங்க தான் என் எஜமானி. எந்த நேரத்திலையும் நான் மாறவே கூடாது தாயே. நீங்க தான் அருள் புரியணும் தாயே. தாயே, மதுரை மீனாட்சி.